Thaiveedu, April 2024. இராசேந்திர சோழன் ஆட்சியில் சைவமும் பௌத்தமும் ஈழமும் சோழமும் 9. எழுதியவர் வி. துலாஞ்சனன். வாசிப்பவர் ஆர். சத்யபிரியா. இலங்கைக்கு படையெடுத்த சோழ படையினர் இரத்த வரி பிடித்த யக்ஷர்கள் போல கண்ணில் பட்ட புத்தமடங்களையெல்லாம் அழித்தொழித்தனர். செல்வங்களையெல்லாம் கவர்ந்து கொண்டு தாது கோபங்களை தகர்த்து அங்கு புதைக்கப்பட்டிருந்த செல்வங்களை கவர்ந்து கொண்டார்கள் என்கிறது மகாவம்சம். ஆனால் அதற்கு மாறான சான்று திருகோணமலை மாவட்டத்திலேயே கிடைத்திருக்கிறது. இன்று welcome விகாரை என்றும் கடந்த நூற்றாண்டின் ஆரம்பம் வரை பெரிய குளம் நாதனார் கோவில் என்றும் அறியப்பட்ட புத்த விகாரம் திருகோணமலை நகருக்கு தென்மேற்கே 10 கிலோமீட்டர் தொலைவில் கன்னியா வெந்நீரூற்றுக்கு அருகே அமைந்துள்ளது. அந்த விகாரம் தமிழ் புத்த சமய மக்களின் வழிபாட்டின் கீழ் இருந்தது என்பதற்கும் அவ்விகாரத்திற்கு ராசேந்திர சோழனும் அவனது குடிமக்களும் பல பூசை ஏற்பாடுகளை செய்திருந்தார்கள் என்பதும் அங்குள்ள கல்வெட்டுகள் வழியே தெரிய வந்துள்ளது. சோழர் சைவ சமயத்தை சேர்ந்தவர்கள் என்பதற்கு மேல் அவர்கள் சமய பொறையை கடைபிடித்து வந்தவர்கள் என்பதற்கு ஏராளமான சான்றுகள் கிடைத்துள்ளன. எனினும் சோழரால் புத்த சமயமும் புறக்கப்பட்டது என்பதற்கு கிடைக்கின்ற வரலாற்று சான்றுகள் இரண்டே இரண்டு தான். தமிழகத்தின் நாகைப்பட்டினத்து சூளாமணி விகாரமும் இலங்கையின் திருகோணமலை ராசராச பெரும் பள்ளியும். நாகைப்பட்டின விகாரம் பிரித்தானியர் ஆட்சியில் முற்றாக அழிக்கப்பட்டுவிட இன்று எஞ்சியுள்ள ஒரே சோழர் கால புத்த எச்சம் வெல்கம் விகாரம். ஆனால் இலங்கையின் ஏனைய புத்த சமய தலங்களின் இன்றைய நிலையை ஒப்பிடும்போது இன்றும் பெருமளவு செப்பனிடப்படாத வெல்கவேரத்தின் நிலை என்னவோ கவலைக்கிடம்தான். ராசராசன் காலத்தில் அவன் பெயரில் ராசராச பெரும் பள்ளி என்ற பெயரை சூடிக்கொண்ட இந்த விகாரம் மிக தொன்மையானது. இங்கு கிடைத்த 2ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த பாதிக அபய மன்னர் காலத்து பிராமி கல்வெட்டொன்று இவ்விகாரத்தை அபயகார விகாரம் என்கிறது. எனினும் சோழர் இலங்கையை கைப்பற்றும் போது இவ்விகாரத்திற்கு வெல்கவேரம் என்ற பெயரே இருந்தது என்கின்றன அக்கால தமிழ் கல்வெட்டுகள். அருகே வில், அதாவது சிறு குளம் இருப்பதனால் இது வில்காமம், சிறு குளத்தை அண்டிய ஊர் என்று அழைக்கப்பட்டு பின்னாளில் வெல்காமம் என்றும் welcome என்றும் மருவியிருக்கலாம். புதுக்குடி ஊரைச் சேர்ந்த ஆதித்த பேரரையன் என்பவன் ராசராச பெரும்பள்ளியின் புத்த தேவருக்கு ஒரு விளக்கும் அதற்கு பசுனை எடுப்பதற்காக 84 பசுக்களும் கொடையளித்த போது இந்த விகாரம் மானாவதுளை எனும் நிர்வாக பிரிவை சேர்ந்ததாக இருந்தது. அவனது கொடைக்கு சில நாட்களுக்கு பின் ராசேந்திர சோழனின் 12ஆம் ஆட்சி ஆண்டில் பொது ஆண்டுக்கு பின் 1026 கோலத்து தரிபனன் புவனதேவன் என்பவன் நந்தா விளக்கும் 4 காசுகளும் காணிக்கையாக கொடுத்திருக்கிறான். அந்த காசுக்கு விளக்கெண்ணெய் வாங்கி எரிக்க வேண்டும் என்பது அந்த பள்ளியில் இருந்த புத்த சங்கத்தாருக்கு அவனது கோரிக்கை.
இன்னொரு கல்வெட்டை பொறித்த பாத்தர விதராமன் அருகிலிருந்த வீரபரகேசரி வளநாட்டின் பானா வசத்துலகாமம் என்னும் ஊரைச் சேர்ந்தவன். பெரும்பாலும் சிங்களவனாக இருக்கலாம். அவன் பொது ஆண்டுக்கு பின் 1029ஆம் ஆண்டு வெல்கவேர பெரும் பள்ளிக்காக 35 பசுக்களும் 5 எருமைகளும் கொடுத்திருக்கிறான். மூன்றாவது கல்வெட்டின்படி ராசேந்திரனின் 25ஆம் ஆட்சி ஆண்டில் சோழ படையில் பணிமகன் எனும் பதவி வகித்த காயாங்குடி எனும் ஊரைச் சேர்ந்த அமுதன் சாத்தனால் இங்கு விளக்கரிக்க எண்ணெய் கொடுப்பதற்காக 10 எருமைகள் தானமளிக்கப்பட்டிருந்தன. இவை மூன்றுக்கும் முன்பின்னானவை என்று ஊகிக்கக்கூடியவாறு 11ஆம் நூற்றாண்டின் முற்பாதி எழுத்தமைதியில் காணப்படும் நன்கு சிதைந்த இன்னும் இரு கல்வெட்டுகளும் இங்கு வாசிக்கப்பட்டுள்ளன. ஒன்றில் ஏறா நாடன் கண்டன் யக்கனிட்ட திருநந்தாவிளக்கு என்ற வசனமும், இன்னொன்றில் 5ஆம் பக்கத்து பூசம் பெற்ற வியாழக்கிழமை நாளிலிட்ட 20 சான் 4 விரல் நீளமான தாராநிலை விளக்கு என்ற வசனமும் உள்ளன. இப்படி கல்வெட்டுகளின் வழியே கிடைக்கும் வெல்கவேரம் ராசேந்திரனின் காலத்தில் அரச ஆதரவுடன் நீண்ட நாள் இயங்கியது என்ற தகவல் மகாவம்சத்தின் குற்றச்சாட்டான சோழரின் புத்த வழிபாட்டிடங்கள் மீதான சூறையாடலை கேள்விக்குறியாக்குகின்றது. வெல்கவேரத்தை இத்தனை போற்றிய சோழர்கள் உண்மையிலேயே புத்த சமயத்தை எதிர்த்திருப்பார்களா? அப்படியாயின் அவர்கள் மீதான மகாவம்சத்தின் விமர்சனத்திற்கு பதில் என்ன? இலங்கையின் ஏனைய புகழ்பெற்ற பௌத்த பள்ளிகளில் இப்படி சோழர்களின் சாசனங்கள் கிடைக்கவில்லையே. போரொன்றின் போது எந்த ஒரு சமய தலங்களுமே அழிக்கப்பட்டிருக்காது என்று அடித்து கூற முடியாதுதான். ஆனால் பொலன்னறுவை, அனுரை உட்பட்ட நகரங்களில் அமைந்திருந்த எல்லா பழம்பெரும் புத்த விகாரங்களும் அடுத்த 2 நூறாண்டுகள் வரை சிங்கள மன்னரால் மீள மீள திருத்தி கட்டப்பட்டு கொண்டே இருந்திருக்கின்றன. 12ஆம் நூற்றாண்டின் இறுதியில் வாழ்ந்த பராக்கிரமபாகுவும் நிசங்கமல்லனும் ஏராளமான புத்த பள்ளிகளை செப்பனிட்டிருக்கிறார்கள். அதன் போது சோழர் கால சாசனங்கள் பல மறைந்துவிட்டிருக்க வாய்ப்புண்டு. இதை பொலனறுவை வட்டத்தாகையிலும் அனுராதபுரம் ஜேத்தவனராம விகாரையிலும் தரைக்கு பாவப்பட்டுள்ள துண்டமான சோழ கல்வெட்டுகளை கொண்டு உய்த்துணரலாம். மாறாக வெல்கவேரம் சோழராட்சியின் மறைவுடன் முற்றாக கைவிடப்பட்டுவிட்டது. இதற்கு இயல்பான காரணங்களாக திருகோணமலையில் கோணேச்சரத்தின் மறுமலர்ச்சியையும் சைவ சமயத்தாரின் பெருக்கத்தையும் சொல்லலாம். சோழராட்சிக்கு பிந்திய சிங்கள மன்னர் எவரது கல்வெட்டும் அங்கு கிடைக்கவில்லை. எனவே சோழராட்சி மறைந்த பின் வெல்கவேரம் காடடர்ந்து மறைந்து விட்டது என்பதே பொருத்தம். அரசுகளால் மறக்கப்பட்டாலும் அங்குள்ள குடிமக்களின் நினைவுகளில் எஞ்சியிருந்தது அப்பள்ளி. 1929களில் பிரித்தானிய தொல்லியல் அதிகாரிகள் இப்பள்ளியை கண்டறியும் போது அது அன்றைய திருகோணமலை தமிழர் மத்தியில் நாதனார் கோவில் என்ற பெயரில் வழிபாட்டிலிருந்து வந்திருக்கிறது.
மறுபுறம் சோழரின் அரசு நெறியான சைவமும் இலங்கையில் செழித்தது. ராசராசனால் திருப்பணி கண்ட கோணேச்சரத்திற்கும் ராசேந்திரனின் காணிக்கைகள் கிடைத்திருக்கும் என்பதில் ஐயமில்லை. ராசேந்திரனின் மெய்கீர்த்தியின் முற்பாகம் கிடைத்த சிதைந்த இரண்டு கல்வெட்டு துண்டங்கள் திருகோணமலை பத்ரகாளியம்மன் கோவிலிலும் திருகோணமலை பிரடரிக் கோட்டையிலும் பெறப்பட்டுள்ளன. இவை திருக்கோணேச்சரத்தில் அவன் காலத்தில் செய்யப்பட்ட திருப்பணிகளை ஆவணப்படுத்தியவையாக இருக்கலாம். பின்பாகம் மறைந்துவிட்டதால் அவை எத்தகைய திருப்பணிகள் என்பதை இன்று கூற முடியவில்லை. சோழரின் தலைநகராக மாறிவிட்டிருந்த புலனர்வையில் அமைக்கப்பட்ட முதலாவது சைவ கோவிலான வானவன் மாதேவி ஈச்சரத்தை ராசேந்திரனே அமைப்பித்தான் என்பது ஆய்வாளர் கருத்து. அதன் பெயர் அவன் தாய் வானவன் மாதேவி மீதான பேரன்பை காட்டுவதாக சொல்வர். வானவன் மாதேவீச்சரம் புலனர்வையான சனநாதபுரத்தின் கோட்டை அமைக்கப்பட்ட போது அதன் வடகிழக்கு மூலையில் கட்டப்பட்டிருக்கிறது. அது அனுரையை கைவிட்டு புலனர்வையை தலைநகராக்கும் சோழரின் முதல் முயற்சியின் போதே மேற்கொள்ளப்பட்டிருக்கலாம். கோவிலின் முற்புறம் சிதைந்த கிழக்கு சுவரை இன்றும் காண முடிகிறது. வானவன் மாதேவீச்சர கோவில் சுவரில் ராசேந்திர சோழனின் மெய்கீர்த்தி பொறிக்கப்பட்ட சிதைந்த கல்வெட்டொன்று காணப்படுகின்றது. வானவன் மாதேவி ஈச்சரத்தில் பள்ளி கொண்டார். அழகிய மணவாளர் ஆகிய இறை படிமங்கள் எழுந்தருளப்பட்டதை சொல்லும் இன்னும் இரு கல்வெட்டு துண்டங்கள் இவன் காலத்திலேயே அங்கு பொறிக்கப்பட்டிருக்கக்கூடும். கிழக்கே கோணேச்சரம், மத்தியில் புலனர்வை வானவன் மாதேவீச்சரம் போல மேற்கே கேதீச்சரமும் ராசேந்திரனின் திருப்பணிகளை பெற்றிருக்க வேண்டும். எனினும் அங்கு கல்வெட்டு சான்றுகள் கிடைக்கவில்லை. ஆனால் மாந்தோட்டத்தில் கேதீச்சரத்திற்கு மேலதிகமாக திருவிராம ஈச்சரம் என்ற பெயரில் இன்னொரு சிவாலயம் இவன் காலத்தில் அமைக்கப்பட்டிருந்தது. அது அக்கரையில் தமிழகத்தில் புகழ் பெற்றிருந்த ராமேச்சரத்தின் நினைவாக இக்கரையில் அமைக்கப்பட்டிருக்கலாம். திருவிராம ஈச்சரம் பற்றிய விவரங்களை தரும் கல்வெட்டு இன்று கொழும்பு அருங்காட்சியகத்தில் உள்ளது. ராசராசன் காலம் போலவே அவன் மகன் ராசேந்திர சோழன் ஆட்சி காலத்திலும் மாந்தோட்டம் முக்கியமான நகரமாக விளங்கியது என்பது அது தரும் மேலதிக தகவல். ராசேந்திரனின் பெருந்தனத்து பணிமகன் சிறுகுளத்தூருடையான் தேவன் என்பவனால் திருவிராம வீச்சரம் பணிக்காக செய்யப்பட்ட நன்கொடையை அது சொல்லும். பெருந்தனம் சிறுதனம் என்பன சோழ இராணுவத்தின் படைப்பிரிவுகளுக்கான சிறப்பு பெயர்கள் என ஆய்வாளர்கள் கொள்வர். அத்தகைய ஒரு காலாட்படையைச் சேர்ந்த பணியாளாக சிறுகுளத்தூரானான தேவனை சொல்லலாம். அவனது முன்பாதி பெயர் கல்வெட்டில் சிதைந்துவிட்டது. அதை பேராசிரியர் சி. பத்மநாதன் சங்கரதேவன் என வாசித்துள்ளார். Welcome விகாரத்திற்கு நன்கொடை வழங்கிய காயாங்குடி அமுதன் சாத்தனும் இதே பணிமகன் பதவி வகித்தவன் தான் என்பது குறிப்பிடத்தக்கது. பணிமகன் என்பது சோழ இராணுவத்தில் இருந்த உயர் பதவி ஒன்றின் பெயராக இருந்திருக்கக்கூடும். திருவீராமேச்சரத்தின் ஆனி மாத தேய்பிறை 11ஆம் நாள் திருவிழாவில் கோவிலில் விளக்கெரிப்பதற்கான ஏற்பாடுகள் தேவனால் செய்யப்பட்டிருந்தன.
அதை செய்தோர் மாந்தோட்டத்தில் வசித்து வந்த வெற்றிலை வணிகர், வாழைக்காய் வணிகர், எண்ணெய் வணிகர் ஆகிய 3 வணிகப் பிரிவினர். எண்ணெய் வணிகர் சங்கரபாடியர் என்று கல்வெட்டில் குறிப்பிடப்பட்டுள்ளனர். தேவன் கொடுத்த காசில் 2 காசுகள் சங்கரபாண்டியரிடம் வழங்கப்பட்டதால் அவர்களது செல்வாக்கும் மாந்தோட்டத்தில் இருந்த முக்கியத்துவமும் விளங்குகின்றது. போன அத்தியாயத்தில் நாம் பார்த்த தஞ்சை பெருங்கோவிலுக்கான இலுப்பை பாலுக்கும் இவர்களது பரவலுக்கும் தொடர்பு இருந்திருக்கக்கூடும். இவற்றை தவிர சமய சார்பற்ற தகவல்களை கொண்ட முதலாம் ராசேந்திரன் காலத்தைய இன்னும் 3 முக்கியமான கல்வெட்டுகள் கிடைத்துள்ளன. அவற்றில் 2 யாழ்ப்பாணம் காரைநகருக்கும் ஊர்காவற்றுறைக்கும் இடையேயுள்ள கம்மன்கீழ் கோட்டையில் கிடைத்த தூணொன்றில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. தற்போது அதை யாழ் அருங்காட்சியகத்தில் வைத்திருக்கிறார்கள். ஆனால் உண்மையில் அது மன்னார் திருக்கேதீச்சரத்தில் பொறிக்கப்பட்டிருக்க வேண்டும் என்று ஊகிக்கின்றார்கள். கிடைத்த இரு கல்வெட்டுகளில் ஒரு கல்வெட்டின் இறுதி வரிகள் மாந்தோட்டமான ராசராசபுரம் பற்றி ஏதோ சொல்ல வந்தபடி மழுங்கியிருக்கின்றன. அக்கல்வெட்டில் பாண்டிய அரச சின்னங்களையும் மகிந்தனையும் அவன் அரசியாரையும் கைப்பற்றிய ராசேந்திர சோழனின் தளபதியான அதிகார தண்டநாயகன் செயங்கொண்ட சோழ மூவேந்த வேளான் என்பவன் பெயர் காணப்படுகின்றது. தமிழக சோழ மெய்கீர்த்திகள் மீண்டும் மீண்டும் பாடும் பாண்டியன் ஆரமும் ஈழத்தரசன் முடியும் உண்மையாகவே இலங்கையிலிருந்து கொண்டு செல்லப்பட்டது என்ற விடயத்தை உறுதிப்படுத்த உதவும் முக்கியமான சான்றுகளில் இதுவும் ஒன்று. செயங்கொண்ட சோழ மூவேந்த வேளானது தலைமை இருக்கையாக மாந்தோட்டமான ராசராசபுரம் விளங்கியது என ஊகிக்கலாம். அவன் இலங்கையில் அதிகார தண்டநாயகன் எனும் பதவியை வகித்தான். அந்த பதவி முதலாம் ராசேந்திர சோழன் ராசராசன் காலத்தில் கங்கபாடி பகுதியில் வகித்த மகா தண்டநாயகன் எனும் பதவியை ஒத்தது. அது நேரடி அரசுக்கு வெளியே இருந்த நிலப்பரப்பை ஆளும் அரச பிரதிநிதிக்குரிய பதவியாக இருந்திருக்கலாம். மூன்றாம் கல்வெட்டு மேற்கிலங்கையின் புத்தளம் மாவட்டத்தில் எகட்டுவாவி பிரதேசத்தில் அத்தரகல் எனும் இடத்தில் கிடைத்தது. ராசேந்திர சோழனின் 24ஆம் ஆட்சியாண்டில் 1500 அம்பலம் 500 அம்பலம் என்ற பெயர்களில் இரு கட்டடங்கள் அமைக்கப்பட்டமை இக்கல்வெட்டில் காணப்படுகின்றது. ராசேந்திர சோழ தெரிந்த வீரர் வேளம் எனும் அமைப்பைச் சேர்ந்த ஆதிபலவன் அரையன் எனும் 500 வீரனால் அவை அமைக்கப்பட்டன. இக்கல்வெட்டுக்கு 3 சிறப்பியல்புகள் உள்ளன. முதலாவது, இலங்கையில் கிடைத்த கல்வெட்டுகளில் ராசேந்திரன் பெயரை கிரந்தம் தவிர்த்து தமிழ் வழக்கில் ராசேந்திரன் என்று எழுதியுள்ள ஒரே ஒரு பொறிப்பு இதுதான். இரண்டாவது, சோழர் ஆதிக்கம் மன்னார் திருகோணமலை பொலனறுவை தாண்டி இன்னும் தென்புறம் புத்தளம் பக்கம் வந்துவிட்டது என்பதற்கான அறுதியான சான்று இக்கல்வெட்டின் அமைவிடம். மூன்றாவது, சோழருக்கும் வணிகக் கணமான திசையாயிரத்து ஐநூற்றுவருக்குமான நெருக்கத்தை சொல்லும் அரிதான சான்றுகளில் ஒன்று இது. தொடரும்.